Welcome to face master காமி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இப்போ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு தயக்கம் காமிச்சிட்டு வர சூழ்நிலை சசிகலா ஓபிஎஸ்ஸை கொண்டு வரணுன்ற மாதிரி சீனியர்களே பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜகவோட கூட்டணி வைக்கணுன்ற மாதிரி ஸோ அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா தனித்து போட்டின்னு சொல்கிறத வெளிப்படையாக சொல்லிட்டாரு. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு நிம்மதி இழந்து தான் இருக்கார். ஜி கே மணி பார்த்தீங்கன்னா இல்ல விழாவில் எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பு எடுத்திருந்தாங்க. ஆனால் வந்து அவரோட மகன் மிதுன் தான் போயிருந்தார். மிதுன் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே ஓபிஎஸ் இருந்தனால அவர் கூட இருந்த மிதுன் கூட பார்த்தீங்கன்னா சேலம் இளங்கோன் ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள்லாம் போயிருக்காங்க. ஸோ வேகமாக ஓடி இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வராருன்ற மாதிரி தெரிஞ்சோன்னே ஓடிட்டாங்க. ஏன்னா ஓபிஎஸ் வந்தால் பேசுவார், பேசுனா சலசலப்பு ஏற்படும் சொல்கிறக்காண்டி பார்த்தீங்கன்னா மிதுன் தரப்பு ஓடிட்டாங்கன்ற மாதிரி இது வந்து ஜி கே மணி அங்கே இருந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆச்ச ஆச்சரியத்தோட பார்த்தாங்க, என்ன ஓபிஎஸ் வந்தோன்னே இவங்கெல்லாம் ஓடுறாங்கன்ற மாதிரி. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் பார்த்தீங்கன்னா சசிகலா தான் முதலமைச்சர். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்க போட்டியிட முடியாட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தேழுலையும் தவிர்த்துட்டு இருபத்தெட்டில் பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டியில் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. உசிலம்பட்டி பக்கம் பார்த்தீங்கன்னா தனக்குரிய ஆதரவை வலுப்படுத்திட்டு வரதா வந்து தகவல் வெளியாக இருக்குது. இதில் முக்கியமான ஃபைல்களை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஃபைல்னு சொல்கிறாங்க. அதை வந்து டெல்லிக்கு தட்டி விட்டாங்க. இந்த மார்ச் முடிஞ்சோன்னா எடப்பாடி பழனிசாமியோட கெடு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆர்பி உதயகுமார் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் புலங்கி புலம்பியிருக்காரு. ஏங்க நான் நீங்கள் சொல்லி தான் நான் ஓபிஎஸ்ஸை விமர்சனம் பண்ணேன், இப்போ வந்து ஓபிஎஸ்ஸை நீங்கள் இணைக்க போகிற மாதிரி வந்து கட்சிக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்களே, செங்கோட்டையன்லாம் பார்த்தீங்கன்னா அதிருப்தியாக இருக்காரு. நீங்கள் இப்போ இணைச்சிங்கன்னா நான் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள விமர்சனம் பண்ணி பேசின அப்புறம் நீங்கள் இணைச்சிட்டிங்கன்னா ஒரே கட்சியில் எப்படிங்க அவங்க கூட நான் பேச முடியுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா புலம் புலம்பிருக்கதா வந்து தகவல் வெளியாருந்துச்சு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன விஷயம், ஓபிஎஸ் சசிகலா நான் இணைக்க மாட்டேன், நீ தைரியமாக பேசுப்பான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உதயகுமாருக்கு ஒரு தெம்பு கொடுத்ததா சொல்கிறாங்க. ஆனால் இணைப்புன்றது பார்த்தீங்கன்னா சலசலப்பாக இப்போ எல்லா இடத்தையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் the video.